ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا سواء الطريق وجعلنا التوفيق خير الرفيق. الصلاة والسلام أرسله التحقيق وعلى آله وصحبه وناصره ومحبه والناس أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا وحبيبنا وشفيعنا ومرشدنا مولانا محمد صلى الله عليه وسلم قال: اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن. صدق الله وصدق رسوله النبي الكريم. أما بعد. அளவிலா கருணை இணை இல்லாத கிருபையுடைய ஏக இறைவனின் தூய திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாய், சாந்தியும் சமாதானமும் இரண்டு உலகத்திற்கும் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட இறுதி இறை தூதர் இதயவேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றினை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், குறிப்பாக இந்த பரக்கத்தான மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாத பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டமாகுக என்று இருகரம் ஏந்தி பிரார்த்தித்தவனாய் எனது வார்த்தைகளை துவங்குகின்றேன். வரலாற்று சிறப்பு மிக்க புகாரி மஜ்லிஸின் விளக்க உரைக்கு தொடர்ந்து தலைமை தாங்கி சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களின் ஆன்மீக ஆசிரிய பெருந்தகை சதுருல் முதர்ரிசீன் ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் கிப்லா அவர்களே, கூடியிருக்கின்ற சமுதாய சொந்தங்களே, மாணவ சகாக்களே, கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, அல்லாஹ் இந்த ஒன்று கூடலை மக்பூலியத்தான ஒன்று கூடலாக ஆக்குவானாக.
இன்று ஓதப்பட்ட புகாரி ஷரீஃபின் 5வது ஜுஸுவில் தொழுகை சம்பந்தமாகவும் தத்தவ்வா உபரியான வணக்கங்கள் சம்பந்தமாகவும் ஓதப்பட்டது. இப்படி பல்வேறு விதமான கருத்துக்களை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்து தந்தார்கள். ஒரு மனிதன் ஒரு அமலை செய்கின்றான் என்று சொன்னால் அந்த அமலை அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் செய்தால் அதற்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு கூலியும், ஒரு மனிதன் ஒரு வணக்கத்தை செய்தால் அந்த வணக்கத்தை அல்லாஹ் பார்க்கிறான் என்கின்ற ஹுஷூவோடு தக்வாவோடு ஒரு மனிதன் அந்த அமலை செய்தால் அதற்கு அல்லாஹ்விடத்திலே வெவ்வேறு விதமான கூலிகளை அல்லாஹ் தஆலா தருகின்றான். உதாரணத்திற்கு ஒரு மனிதர் நஃபிலான வணக்கங்கள் 20 ரக்காத்துக்களை தொடர்ந்து தொழுகிறார். அவர் அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் தொழுகையிலே முதலாவது ரக்காத்திலே என்ன சூரா ஓதினோம், இரண்டாவது ரக்காத்திலே என்ன சூரா ஓதினோம் என்ற சிந்தனை இல்லாமல் ஒருவர் தொழுகிறார். இன்னொரு ஒருவர் இரண்டே இரண்டு ரக்காத்துக்களை தொழுகிறார். அந்த ரக்காத்துக்களை ஹுஷூ ஹுதுவோடு அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் சன்னிதானத்தில் முன் நான் நின்று அல்லாஹ் விதித்த கட்டளையை நான் நிறைவேற்றுகிறேன் என்ற தோரணையோடு அவன் தொழுகிறான் என்று சொன்னால் 30 ரக்காத் நஃபில் தொழுவாரே அவரை விட இந்த 2 ரக்காத் நஃபில் தொழுதவருக்கு கூடுதலான நன்மைகளை அல்லாஹ் தஆலா தருகின்றான். தக்வா என்பது விகாயத் என்ற சொல்லிலிருந்து பிளந்து வந்த ஒரு சொல்லாகும். அது பாதுகாத்துக் கொள்ளல், தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளல் என்று அர்த்தத்தை பெறுகிறது. தக்வாவிற்கு ஒரு தாரீஃபை முஃபஸ்ஸிரீன்கள் கூறும் பொழுது லுகத்துன் ஃபஹிய மஊதத்தும் இல் விகாயா வஹுவ யுஹ்மா பிஹில் இன்சா ரஅஸஹு. தக்வா என்பது தன்னைத்தானே ஒரு மனிதன் முழுமையாக பாதுகாத்துக் கொள்ளல் என்ற அர்த்தத்தை பெறுகிறது. ஒவ்வொரு அடியானிடமிருந்தும் ரப்புல் ஆலமீன் 3 விஷயங்களை எதிர்பார்க்கின்றான். ஒன்று, அல்லாஹ்வை மதிக்கும் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். ஒமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி. அல்லாஹ்வை எந்த விதத்தில் அஞ்ச வேண்டுமோ, எந்த விதத்தில் மதிக்க வேண்டுமோ அந்த விதத்தில் உண்மையாக மதிக்க வேண்டும் என்று குர்ஆன் கூறுகின்றது.
இரண்டாவது விஷயம், அல்லாஹ் தன்னுடைய அடியாரிடமிருந்து எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னால், அவனுக்கு தியாகம் செய்யும் விஷயத்திலும் அர்ப்பணம் செய்யும் விஷயத்திலும் அல்லாஹ் அவனை எதிர்பார்க்கின்றான். குர்ஆன் கூறுகிறது, வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி. அவனுக்கு தியாகம் எப்படி செய்ய வேண்டுமோ, அவனுடைய பாதையில் எப்படி போர்களை புரிய வேண்டுமோ அப்படி புரிதல் வேண்டும் என்று குர்ஆன் கூறுகின்றது. மூன்றாவது விஷயமாக ஒரு அடியானிடமிருந்து அல்லாஹ் எதிர்பார்ப்பது அவனை பயந்து வாழும் விஷயத்தில் உண்மையாக நடக்க வேண்டும். யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை எந்த விதத்தில் பயப்பட வேண்டுமோ அந்த விதத்தில் பயப்பட வேண்டும். குர்ஆனிலே சுமார் 258 இடங்களிலே தக்வாவை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். அதன் வரிசையில் சுமார் 70 இடங்களில் அல்லாஹ்வை பயந்து வாழுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். தக்வாவை பற்றி நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால், ஒரு மனிதர் கடமையாக்கப்பட்ட ஃபர்லுகளை தொழுகிறார், கடமையாக்கப்பட்ட நோன்புகளை நோக்கிறார், கடமையாக்கப்பட்ட ஹஜ்ஜுகளை செய்து முடித்து விடுகிறார். இவரை பார்த்து இவர் சொர்க்கவாதி என்றால் என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. இன்னொரு மனிதர், இவர் 5 ஃபர்லான காரியங்களை செய்யவில்லை, அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட நோன்புகளை நோக்கவில்லை, ஆனால் இவரை பார்த்து இவன் நரகத்திற்குத்தான் போகுவான் என்றும் நம்மால் சொல்லிவிட முடியாது. ஏன்? நபிக்கே அல்லாஹு தாலா அந்த வாய்ப்பை கொடுக்கவில்லை. இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த. நபியே, நீங்கள் விரும்பியவரை எல்லாம் நீங்கள் உங்களால் நேர்வழி காட்ட முடியாது. ஏனென்றால் தக்வாவை கொடுத்து நேர்வழிப்படுத்தக்கூடிய அந்த விஷயம் வலாகின்னல்லாஹ யஹ்தி மன் யஷா. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவருக்குத்தான் நேர்வழியை கொடுத்து அவன் தக்வாவுடையவராக இந்த உலகத்திலே வாழச் செய்கின்றான். இஸ்லாத்தின் வரலாறை எழுதி முடிக்காவிட்டால், எந்த மனிதனுடைய வரலாறை எழுதி முடிக்காவிட்டால் இஸ்லாத்தின் வரலாறு முடிவு பெறாதோ, அப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், உங்களுக்கு தக்குவா என்றால் என்ன என்று தெரியுமா என்று கேட்கிறார்கள். அதற்கு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், தக்குவா என்றால் என்ன என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்கும் பொழுது அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் தருகிறார்கள், ஆம் என்றார்கள். எப்படி தக்குவா என்றால் என்ன என்பதை சொல்லும் பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், மரங்கள் நிறைந்த மரங்கள், காடுகள் நிறைந்த மரங்களையும் அடர்த்தியான இருக்கும் அந்த இருட்டான இந்த இடத்தை எப்படி நீங்கள் கடந்து செல்வீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய உடலும் உடையையும் பாதுகாத்தவராக நடக்கும் பாதையில் எதுவும் என்னுடைய உடம்பில் படாமல் இருப்பதற்காக என்னுடைய அந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்று கூறும் பொழுது அதற்கு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இதுதான் தக்குவா. அதாவது மனிதனின் வாழ்க்கையில் ஈமானும் கெட்டுவிடாமல் அமலும் கெட்டுவிடாமல் சூழ்நிலை என்னும் முற்கள் நான்கா பக்கமும் சூழ்ந்திருக்க எவன் தன்னுடைய வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களிலும் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறாரோ அவர்தான் உண்மையான தக்வாவை என்னும் இறையச்சத்தை பெற்றவராக அவர் ஆகுகிறார் என்று நம்மால் அவர்கள் கூறுகின்றார்கள். நம்மிடத்திலே தக்குவா என்னும் இரையச்சம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்று சொன்னால், அடுத்த வீட்டு கோழியை பிடிச்சி அத்தா பேர்ல பாத்தியா ஊத்திட்டு நான் தான் தக்குவாதாரி அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள், இத்தகில்லா ஹைசுமா குந்த், நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த கிராமத்தில் இருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும். பயந்து வாழ்ந்தால் மாத்திரம்தான் அவன் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் முழுமையான வெற்றியை பெற முடியும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. எனவே தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு முழுமையான தக்வாவை போதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் வருடா வருடம் கொடுக்கக்கூடிய குர்பானுடைய விஷயத்திலே அல்லாஹ் தஆலா கூறும் பொழுது கூட, லை யனாலல்லாஹு வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் கொடுக்கின்ற பிராணியுடைய இரத்தமோ, நீங்கள் கொடுக்கின்ற அந்த பிராணியுடைய சதையோ அல்லாஹ்விடம் சென்றடையாது என்றாலும் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறையச்சம்தான் இறைவனிடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரும் என்பதை நம்மால் இந்த ஆயத்தின் மூலமாக விளங்க முடிகின்றது. அல்லாஹ் தாலா அந்த 258 ஆயத்துக்களில் கூறும் பொழுது அதில் சில ஆயத்துக்கள் இன்னலில் முத்தகீன மஃபாசா, முத்தகீன்கள் யார்? அவர்கள்தான் ஜெயசீலர்கள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அவர்களுக்கு சோனத்தில் பல்வேறு விதமான தோட்டங்களையும் பல்வேறு விதமான அவர்கள் கேட்கின்ற விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அப்படி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இறையச்சத்தோடு நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிகளையும் நகர்த்தி இருந்தால் நிச்சயமாக அப்பேற்பட்ட உயர்ந்த இறையச்சத்தை நாமும் பெற்று ஈரலுகிலும் வெற்றி பெறலாம் என்கின்ற சந்தேகம் கிடையாது. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை பெற்று நாளை சுவனத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்து சுவனத்தை நுழையக்கூடிய பெரும்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. இங்கு ஒன்று கூடியிருப்பதை போல நாளை சுவனத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் ஒன்று கூட்டுவானாக என்று இருகரம் ஏந்தி பிரார்த்தித்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.